சிலர்லாம் சொல்றாங்க அறுபத்தோரு கட்டு இருக்கு, எழுபத்தி எழுபத்தோரு கட்டு இருக்கு.
Some say sixty-one knots, seventy-one knots.
சத்தியமா எனக்கு அந்த கட்டெல்லாம் என்ன தெரியாதுங்க.
I do not know how to count the knots.
எனக்கு அந்த கிருபையை ஆண்டவர் தரல.
God has not given me the grace to
உனக்கு எழுபத்தோரு கட்டு இருக்கோ எண்பத்தோரு கட்டு இருக்கோ, இந்த கட்டுகளெல்லாம் அவிழ்க்கிறதுக்கு ஆண்டவர் வல்லமை உள்ளவர்.
seventy-one knots or eighty-one knots. Uh, God is able to remove all your knots.
ஆண்டவர் இன்ஸ்டால்மெண்ட்லாம் அவுக்க மாட்டாருங்க.
Not in installments would He untie.
அவன் சொ- அவன் சொல்லல, ஆண்டவரே ஐம்பது கட்டு கட்டி இருக்கு, இன்றைக்கு ரெண்டு கட்டு அவுத்துட்டேன், நாளைக்கு ரெண்டு கட்டு அவுத்து, இன்னும் நாற்பது நாள் கழிச்சு அவுத்து கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லல.
The Lord would never ask for timing.
நீ கர்த்தருக்கு வேணும்னா ஒரே நாளில கட்டு அவுத்து ஆண்டவர் கொண்டு வருவார்.
If you require of the Lord in a single day, He will untie all your knots and bring you.
கயிறு அவுரையா,
So you've got to untie the cord.
உனக்கு தெரியல என்ன மாயையில சிக்கியிருக்க,
What is the vanity wherein you are tied unto?
எந்த மாயையில நீ சிக்கியிருக்க.
How are you snared? What's your vanity?
உங்களுக்கு தெரியும், எங்க முன் சொல்ல முன் சொல்லியிருக்கேன் முன்னால.
I've told you earlier.
கேரளாவில் ரெண்டு இடம் இருக்கான், ஒன்று Alappuzha, ஒன்று அம்பலப்புழை.
In Kerala, the Alappuzha and Ambalappuzha.
ஆ ஆலப்புழைக்கு ரெண்டு தம்பிமார் வந்தான்.
The two people came there.
நல்லா தண்ணி அடிச்சுட்டான்.
They had liquor, under liquor.
ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு ஆலப்புழைந்து அம்பலப்புழைக்கு போகிறான். தண்ணி boat.
So from Alappuzha, they were going to Ambalappuzha in a boat.
ஆ நல்லா தண்ணி அடிச்சுட்டு வந்து போட்டில் ஏறினான்.
They sat on the boat.
ரெண்டு பேரும் போட்டான், ஐலேசா ஐலேசா.
They cried, Ailesa and Ailesa.
ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு போட்டாங்க.
They started rowing the boat.
நேரம் பிடிச்சது, இவர்களுக்கு புத்தியும் தெளிஞ்சது.
Early morning, <laughs> their mind got cleared.
பார்த்தா போட்டு இன்னும் ஆலப்புழையிலே நிக்குது.
They saw the boat is still at Alappuzha.
டேய் என்னடா இது, ராத்திரி எல்லாம் போட்டோம், இன்னும் ஆலப்புழையிலேயே நிக்குதுடா.
So what is it? We are still stuck here. What is the reason?
Friend சொன்னா, ஆமா ராத்திரி எல்லாம் தான் போட்டோம், நாம குடிச்சிட்டு தூங்கலையடா, ராத்திரி எல்லாம் போட்டு போட்டோமே, ஏன்டா போகல?
<laughs> We, throughout night we have been rowing hard. We never drank and we went on rowing the boat. Why it has not gone?
பெரியவர் ஒருத்தர் வந்தாராம்.
The elder, an elderly person.
அநியாயம் சார், நாங்க ராத்திரி எல்லாம் போட்டு போட்டோம் sir, இந்த போட்டு இங்க அம்பலப்புழைக்கே வரல சார், இந்த ஆலப்புழையிலே நிக்கு sir.
So we rowed the boat throughout the night. It is uh, not reached Ambalappuzha, it's still in the sea.
அப்ப அவர் சொன்னாரா, முட்டா பசங்களா, நீங்க போட்டு போட்டு போட்டது நல்லதுதான், நீங்க ஏறும் போது அந்த போட்டை கட்டி வச்சிருந்தானே கயிறு, அதை அவுத்துட்டு கொண்டுறா,
I said, four fools. It's good you're rowing the boats. The boat has already been anchored. You got untied.
அது கட்டியே இருக்கு, கட்டி வச்சுக்கிட்டே praise the Lord, hallelujah, praise the Lord, hallelujah, praise the Lord.
It's been tied up. So <laughs> that's being tied. And this man shouts, praise the Lord and hallelujah.
நீங்க நினைக்கிற மாதிரி நாம் அப்படியே துதித்தால் அப்படியே சிறைச்சாலை கதவுகள் திறக்கும்.
It's enough if he prays, the prison gates will be opened.
திறக்காது. முதல்ல உன்கட்டே அவுக்கலி, அப்புறங்க சிறைச்சாலை திறக்கிறது.
Never. First, you're not been untied. How come?
எரிகோ மதில் உடையும். துதியுங்கள், கனப்படுத்துங்கள்.
The, the walls will be broken.
ராத்திரி எல்லாம் போட்டு எத்தனை ஆல் நைட் போனாலும் நடக்காது.
So how much uh, all-night service you attend to, nothing will
நான் ஆல் நைட் பிரேயர் முடிச்சுட்டு வந்தேன். First Service.
happen. I, I, I finished all-night service and came for this.
ஒரு தம்பி வந்தார்.
A young lad came.
Pastor, இந்த வீடியோ பார்த்தீங்களா? என்ன தம்பின்னு கொஞ்சம் பாருங்களேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு video.
Pastor, have you seen that? The interest is, the video is very interesting.
அந்த பாஸ்டர் புதிய வருஷ ஆசீர்வாதம்
That's a New Year blessing.
ஒரு கட்டு பத்து ரூபா நோட்டு கொண்டு வந்தார். புது currency note.
Currency notes, ten rupees note.
அப்படியே ஜெபம் பண்ணார்.
He prayed.
கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டேன்.
He, after praying for some time,
எல்லாருக்கும் ஒரு நோட்டு கொடுக்க போறேன், எல்லாரும் தவறாம நோட்டை வாங்கிக்கிறீங்க, இன்றையோடு சாபம் போய் ஆசீர்வாதம் வந்துடும்.
I'm going to give note without fail. Your curse would go.
எனக்கு பார்த்த உடனே அடா பாவிகளை தெரியாம போச்சே, இந்த ஒரு வாட்ச் நைட் சர்வீஸுக்கு எத்தனை லட்சம் ரூபாய் செலவழிச்சுட்டு ராத்திரி போல முட்டிய போட்டு தேய் தேய்னு தேய்ச்சி ஒரு செய்திக்கு ஒரு செய்திக்கு வாரமெல்லாம் காத்திருந்து
Lakhs and lakhs I spent and I've been on my knees waiting for full week for one message.
நான் நடத்திட்டு வந்தா பத்து ரூபாய் வாங்கி வீட்டுல வச்சா ஆசீர்வாதம் வந்துரும்ன்றானே.
He says ten rupees if you keep it.
தெரிஞ்சிருந்தா, முன்னே தெரிஞ்சிருந்தா என் டிரைவரை கூப்பிட்டு டேய் நேரா அங்க போய் உட்கார்றா, பத்து ரூபாய் வாங்கிட்டு ஆசீர்வாதம்.
Had I known this earlier, go and be seated there, you will receive ten.
என்ன Easy வே நமக்கு இருக்கு.
What an easy way to receive the blessings.
பத்து ரூபாய் நோட்டு இல்ல, பத்து கிலோ தங்கம் கொடுத்தாலும் வராது வீட்டுக்கு ஆசீர்வாதம்.
It's not ten rupees. So even if ten kilo gold is given, the blessing would not come home.
கட்டவரியா கட்டவரு, நீ ஆண்டவருக்கு வேணும்னா கட்டவரு.
So you got to untie your knot. Untie your knot. If you are required of the Lord, you ought to untie.
உனக்கு தெரியும் நீ எதுல கட்டப்பட்டிருக்கிறாய், எந்த மாயையிலே கட்டப்பட்டிருக்கிறாய்.
You know as to where you are tied up. What's the vanity you have been tied up?
நீ கட்டப்பட்டு உனக்கு தான் தெரியும்.
So you know as to how you have been tied.
தூரத்தில் நீ சுயாதீனமான மனுஷனாக இருக்கலாம், but உன் வாழ்க்கையில எதையோ நீ மாயையிலே சிக்கி நீ கட்டப்பட்டிருக்க.
You are from afar off, you may appear free. Somewhere you're falling after vanity and you are being tied up.
நீ அதை அவிழ்த்து கொண்டு இயேசுவினிடத்தில் வருவாயானால்
If you untie and come to Jesus,
இயேசு அனுபவிக்கிற அத்தனை கனமும் மகிமையும் உனக்குரியது.
all glory and honor that pertains to Jesus would belong to you.
கர்த்தர் உனக்காய் கிரியை செய்ய வல்லவராயிருக்கிறார்.
The Lord is powerful to work for you.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
அதனால் ஏமாந்து போகாதீங்க, ஏமாந்து போகாதீங்க.
So do not, uh,
அது ஒரு சாதாரண கழுதை,
it's an ordinary ass.
ஆனால் ஒரு வேதத்திலே கனப்படுத்தக்கூடிய ஒரு கழுதையா மாறணும்னா
Uh, if you ought to turn an ass to be honored,
கர்த்தர்களை அவிழ்க்க கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் சொல்லும் போது
when the servants of God say that you got to untie, God sends his workers, he sends apostles, he sends a word.
தேவன் ஊழியர்களை அனுப்புகிறார், அப்போஸ்தலர்களை அனுப்புகிறார், தேவனுடைய வசனத்தை அனுப்புகிறார். எதற்காக?
What for?
உன் கட்டு அவுக்களுக்கு,
To untie your knot.
உன் கட்டு அவுக்களுக்கு.
To untie your knot.